வணக்கம் ஸ்டூடெண்ட்ஸ், நம்ம இப்போ பார்க்க போகிறது ஒரு acrylic painting tutorial. So canvas canvas எடுத்திருக்கோம். ஸோ கேன்வாஸ் வந்து ஒரு பேடில் அழகாக ஸ்டி ஸ்டிக் பண்ணிக்கோங்க. ஸோ அதில் வந்து நம்ம இப்போ கொடுக்குற கலர் வந்து க்ரீன் கலர். க்ரீன் கலர் எடுத்துக்கோங்க. அக்ரிலிக்கில் நீங்கள் வந்து ஆர்டிஸ்ட் அக்ரிலிக் கலர் இல்லை ஸ்டூடெண்ட் அக்ரிலிக் கலர்ஸ் எது வேணாலும் எடுத்துக்கோங்க. அதில் க்ரீன் கலர் வந்து இது போல் வாட்டர் பேஸாக ஒரு ஃபில் பண்ணிவிடுங்க, லைட் க்ரீனாக. அடுத்தது இப்போ ஃபஸ்ட்டு வந்து நம்ம வாட்டர் பேஸாக வந்து அந்த க்ரீன் வந்து பெயிண்ட் பண்ணோம். இப்போ அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா அடுத்தது அந்த லைட் க்ரீனாக வந்து நம்ம அப்ளை பண்ணணும். ஸோ ஃபுல்லாக வாஷ் பண்ணிக்கோங்க. நான் யூஸ் பண்ணுறது ஒரு ஃபில்பர்ட் ப்ரஷ். உங்கள்கிட்ட ஃப்ளாட் ப்ரஷ் இருந்தாலும் ஃப்ளாட் ப்ரஷ் யூஸ் பண்ணுங்கள். ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக அந்த க்ரீன் வந்து கொஞ்சம் டார்க் இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். ஸோ இந்த வீடியோவில் எப்படி தெரியுதோ அதே போல் ஷேடிங் அப்ளை பண்ணுங்கள். இந்த லெஃப்ட் கார்னர் அந்த ரைட் கார்னர் ஏரியா மட்டும் கொஞ்சம் டார்க் இருக்கணும். சென்டராக வந்து லைட் கலர்ஸ் இருக்கணும். ஏன்னா அந்த மூங்கில் வந்து மூங்கில் தோட்டம் வந்து பார்த்திங்கன்னா அந்த மூங்கில் தோட்டத்தில் இருக்கிற மாதிரி இந்த மூங்கில்கள் இந்த ஓவியத்தில் இருக்கும். ஸோ அதனால் நம்ம என்ன பண்ணலான்னா மூங்கில் தோட்டத்தில் நம்ம என்ன தெரியும், முன்பக்கமாக சில மரங்கள் தெரியும், பின்னாடி பேக்ரவுண்ட்லேயும் வந்து லாங் ஷாட்லேயும் மரங்கள் தெரியும் இல்லையா? ஸோ அதே போல் நம்ம இந்த எஃபெக்ட் தெரியறதுக்காக தான் லைட் கலர் ரெண்டு கார்னர்லேயும் டார்க் கலர் நம்ம ஷேடிங் அப்ளை பண்ணுறோம். இப்போ பாருங்கள், ஒயிட் கலர் வந்து அப்ளை பண்ணியிருக்கேன் பாருங்கள். ஸோ லாங்காக தெரியணுன்றதுக்காக ஸோ அதை வாஷ் பண்ணிக்கோங்க. இங்கேயும் வந்து ஒயிட் கலர் ஆட் பண்ணுறேன், வாஷ் பண்ணிக்கோங்க. என்ன சரிங்கன்னா லெமன் எல்லோ அண்ட் க்ரீன் ரெண்டும் மிக்ஸ் பண்ணி ஸோ இதில் தெரிகிற அளவுக்கு மீடியம் இது பாருங்கள், எந்த அளவு தெரியுது பாருங்கள், ரொம்ப லைட்டாக தெரியுது பாருங்கள். ஸோ லாங் ஷாட்டில் இந்த மூங்கில்கள் தெரிகிறது போல் நம்ம இப்போ வந்து ஒரு லைன் ப்ரஷ், அதாவது ரவுண்ட் ப்ரஷ் யூஸ் பண்ணி இது போல் போட்டுக்கோங்க. இதை பாருங்கள் எப்படி தெரியுது பாருங்கள், அது போல் போட்டுக்கோங்க. இப்போ லெமன் எல்லோவே கொஞ்சம் அதே லெமன் எல்லோவே டச் பண்ணிக்கோங்க, அதையே எடுத்து இது போல் போட்டுக்கோங்க. ஸோ லாங் ஷாட்டில் தெரிகிற எஃபெக்ட் தெரியறதுக்காக நம்ம இப்போ இந்த ஒர்க்கெலாம் நம்ம பண்ணிகிட்ருக்கோம். பாருங்கள், லெமன் எல்லோ.
ஸோ இன்னும் திக்காகவே எடுத்துக்கோங்க. லெமன் எல்லோ வந்து இன்னும் திக்காக எடுத்துக்கோங்க. நான் இப்படி போடுறேன் பாருங்கள். ஸோ ரவுண்ட் ப்ரஷ் வந்து நம்பர் ஃபோர் இல்லை நம்பர் சிக்ஸ் அந்த ரேஞ்சுக்கு எடுத்துக்கோங்க. நான் யூஸ் பண்ணுற சைஸ் வந்து twelve into sixteen size canvas. So ஆங்காங்கே கொஞ்சம் சாய்ந்த மரங்கள் இருக்கிறது போலையும் நம்ம வந்து இப்போ அந்த எஃபெக்ட் வந்து நம்ம ட்ரா பண்ணியிருக்கோம். ஸோ லாங் ஷாட்டில் கொஞ்சம் தூரத்தில் வந்து இலைகள்லாம் தெரிகிறது எஃபெக்ட் நம்ம நம்ம ட்ரா பண்ணுறதுனால லைட்டாக, அதாவது லெமன் எல்லோவும் க்ரீனும் கலந்த ஒரு கலராக வந்து நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கிட்டு இது போல் லீஃப் போடுங்க. பாருங்கள், ப்ரஷ் வந்து எப்படி அந்த வளைக்கிறோம் அப்படின்றத நல்லா பார்த்துக்கோங்க. இப்போ லெமன் எல்லோ அங்கங்கே இது போல் தெரிகிற மாதிரியும் நீங்கள் அந்த லீஃப் வந்து நீங்கள் ட்ரா பண்ணிக்கோங்க. ஸோ லெமன் எல்லோ எடுத்து ஸோ இது போல் லீஃப் எஃபெக்ட் எஃபெக்ட்லாம் வந்து நல்லா பெயிண்ட் பண்ணிக்கோங்க. Prussian blue, navy blue colour எடுத்துக்கோங்க. Prussian blue, navy navy blue மைல்டாக ஒரே ஒரு ட்ராப் வந்து, அதாவது மூணு பங் மூணு ட்ராப் வந்து ப்ரஷியன் ப்ளூ, ஒரு ட்ராப் வந்து லைட் க்ரீன். ஸோ அந்த ரேஷியோவில் வந்து நீங்கள் இந்த மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பண்ணிக்கிட்டிங்கன்னா ஸோ இந்த கலர் தெரியும், அதாவது ரொம்ப கரும்பச்சையாக இருக்கிற மாதிரி இந்த கலர் வரும் உங்களுக்கு. ஸோ இதை அப்படியே வந்து ஃபில் பண்ணிட்டு வாங்க.
ஸோ இது வந்து டார்க் க்ரீன் கிடையாது. நீங்கள் என்ன செய்யணும்னா ப்ரஷியன் ப்ளூ அண்டு க்ரீன் ரெண்டும் வந்து லைட் க்ரீன் கலர் ரெண்டும் வந்து மிக்ஸ் பண்ணி, நான் சொன்னேன் இல்லையா, த்ரீ ட்ராப் வந்து க்ரீ இது த்ரீ ட்ராப் வந்து ப்ரஷியன் ப்ளூ, ஒன் ட்ராப் வந்து க்ரீன் கலர் மிக்ஸ் பண்ணிங்கன்னா ஸோ இந்த டார்க் வந்து வரும். ஸோ இன்னொன்று பேக்ரவுண்டில் இருக்கிற மாதிரி. ஸோ ஒவ்வொன்றா வந்து ஒவ்வொரு அந்த மூங்கில் மரங்களை வந்து நம்ம நம்ம வரையலாம். ஸோ ஃப்ளாட் ப்ரஷ் எடுத்துக்கோங்க. இப்போது குயிக்காக ஒர்க் ஆகணுன்றதுக்காக நான் ஃப்ளாட் ப்ரஷ் எடுத்துருக்கிறேன். இதுவும் வந்து ஒரு number two three four range அந்த ரேஞ்சுக்கு நீங்கள் சைஸ் இருக்கிற ஃப்ளாட் ப்ரஷ் எடுத்துக்கோங்க. இப்போ என்ன செய்கிறீங்கன்னா ரெண்டு ட்ராப் க்ரீன், ரெண்டு ட்ராப் ப்ரஷியன் ப்ளூ மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த அளவுக்கு க்ரீன் தெரிகிறது போல் நீங்கள் அந்த மூங்கில் மரங்களை நீங்கள் ட்ரா பண்ணலாம். அது தண்டு பகுதியை வந்து நம்ம இப்போ எல்லாமே வந்து அந்த மூங்கில் மரத்தோட தண்டு பகுதியை தான் நம்ம வந்து ட்ரா பண்ணிகிட்ருக்கோம். இதே போல் நிறைய மரங்களை வந்து நீங்கள் வெவ்வேறு அந்த வடிவங்கள், அதாவது வேறு வேறு சைஸ்லேயும் நம்ம வந்து நம்ம லைன்ஸ் போட்டுக்கோங்க.
இப்போ ஒரு லைனர் ப்ரஷ் எடுத்துக்கோங்க. நான் யூஸ் பண்ணுறது double zero liner brush, round brush, long லைனருன்னு சொல்லுவாங்க. ஸோ லைனர் ப்ரஷ் எடுத்துக்கோங்க. இதுபோல் அந்த மூங்கில் செடிகளையும் வந்து நம்ம வந்து ரொம்ப தின்னான அந்த தண்டு அந்த தண்டு பகுதி பாருங்கள், ரொம்ப தின்னாக போடுறோம். ஸோ அங்கங்கே இருக்கிற மாதிரி நம்ம போட்டுக்கிறோம். இப்போ என்ன செய்யலான்னா, ப்ரஷியன் ப்ளூ வந்து வெறும் ப்ரஷியன் ப்ளூ மட்டும் தொட்டுக்கோங்க. அதாவது நேவி ப்ளூ வந்து அதை எடுத்துக்கோங்க. அவுட்லைன் வந்து ரொம்ப அந்த அவுட்லைன் ஏரியாவை வந்து பர்ஃபெக்டாக வந்து நம்ம ஷேப் வந்து நம்ம போட்டுக்கிட்டு ஷேடிங்கும் நம்ம பர்ஃபெக்டாக ஆட் பண்ணிடலாம். ஸோ அந்த ஒவ்வொரு கணுப்பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வந்து ஸோ மூங்கில்னாலே ஒவ்வொரு கணுப்பகுதி தெரியும் இல்லையா? ஸோ அதை வந்து நம்ம வந்து அந்த அந்த போர்ஷன் வந்து நம்ம பிரிக்கிறோம் பாருங்கள். ஸோ ரியலாகவே வந்து அந்த மூங்கிலோட அந்த போர்ஷன் வந்து இருக்கிறது போல் ஒரு எஃபெக்ட் வந்துடுச்சு பாருங்கள். இப்போ வந்து ஷேடிங் அந்த அந்த ப்ரெஷன் ப்ளூவே வச்சு கொஞ்சம் டார்க் ஷேடு வந்து நீங்கள் இப்படி ஷேடு நீங்கள் இழுத்துக்கணும்.
இந்த பெயிண்டிங் வரைய உங்களுக்கு கொஞ்சம் நேரமாகலாம். ஸோ நீங்கள் கேப் விட்டு கேப் விட்டு கூட நீங்கள் பெயிண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி ஒரு நாள் எடுக்கிறீங்க, நாளைக்கு கூட இதை வந்து அகெயின் வந்து நீங்கள் வந்து டச் பண்ணி ட்ரா பண்ணுங்கள். So Prussian blue and green ரெண்டும் வந்து டூ ட்ராப்ஸ் டூ ட்ராப்ஸ் ரேஷியோவில் இதை மிக்ஸ் பண்ணிவிட்டு அந்த ஷேடிங் வந்து இதை பாருங்கள் எப்படி ஆட் பண்ணுறோம் அதை பார்த்துக்கோங்க. இப்போ என்ன பண்ண போகிறோன்னா, ப்ரஷியன் ப்ளூ வந்து ஃப்ரெஷ்ஷாக தொட்டுக்கோங்க, அதாவது டார்க்காக தொட்டுக்கோங்க. பாருங்கள், ஒரு ரவுண்ட் ப்ரஷ் எடுத்துக்கோங்க, நம்பர் டூ த்ரீ ஃபோர் அந்த ரேஞ்சில் எடுத்துக்கோங்க. ஸோ ஃபஸ்ட்டு வந்து என்ன பண்ணுறோன்னா, அந்த அந்த லீஃப் வரைகிறதுக்கு ஒரு அழுத்தம் கொடுக்கணுங்க. பாருங்கள், ஒரு அழுத்தம் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அழுத்தம் கொடுக்காத மாதிரி பண்ணிங்கன்னா இந்த மாதிரி ஒரு லீஃப் வந்து அந்த மூங்கிலோட இலைகள் வந்து ஈஸியாக வரைய முடியும். எப்படி பண்ணுறேன்னு பாருங்கள், இன்னொரு வாட்டி பாருங்கள். ஒரு அழுத்தம், அதுக்கப்புறம் வந்து அந்த ப்ரெஸ் வந்து கொடுக்காம எடுக்கணும். அதை பாருங்கள். ஸோ இந்த மாதிரி நீங்கள் எஃபெக்ட் பண்ணிங்கன்னா ரியலாகவே வந்து அந்த மூங்கிலோட இலைகள் வந்து ட்ரா பண்ண முடியும். பேக்ரவுண்டாக தெரியறதுக்கு வந்து லைட்டாக தெரியணும். இது வந்து முன்பக்கமாக, அதாவது ரொம்ப நியர்பை வியூ, க்ளோஸ் வியூவாக தெரியறதுனால நம்ம டார்க்காக நம்ம வந்து கொடுக்குறோம் லீஃப். இப்போ பேக்ரவுண்ட்லாம் தெரியுது பாருங்கள், லைட் க்ரீன், அப்புறம் இந்த லெமன் எல்லோலாம் ஃபஸ்ட்டு கொடுத்தோம் பாருங்கள், அதெல்லாம் வந்து பேக்ரவுண்டில் தெரியறதுக்கு காரணம் இப்போ புரியுதுங்களா?
நம்ம ஏற்கனவே வந்து லெஃப்ட் சைடு வந்து நம்ம சில அந்த மூங்கில் ஷேட்ஸ்லாம் எப்படி அப்ளை பண்ணோம், எப்படி வந்து அந்த கணு பகுதியெல்லாம் ட்ரா பண்ணோம். ஸோ அதே போல் எல்லா மரங்களுக்கும் இங்கே பக்கத்தில் தெரிகிற எல்லா மரங்களுக்குமே இதே போல் எஃபெக்ட் நம்ம வந்து பெயிண்ட் பண்ணணும். இப்போ வந்து two drops Prussian blue, two drops green mix பண்ணி அந்த க்ரீன் கலர் தெரியுது பார்த்தீங்களா, அதை அதே போல் வந்து பெயிண்ட் மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம இந்த மாதிரி லீஃப் வந்து ட்ரா பண்ணிக்கோங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அங்கங்கே பேக்ரவுண்டில் தெரியறதுக்காக க்ரீன், அந்த லைட் க்ரீன் வந்து ஃபுல்லாக நம்ம வந்து பண்ணிக்கலாம். ஸோ இந்த மூங்கில் மரங்களுக்கு பின்பகுதியில் தெரியறதுனால அந்த இது பாருங்கள் க்ரீன் கலர்லேயே வந்து நம்ம வந்து அந்த லீஃபை வந்து ட்ரா பண்ணுறோம். இன்னும் பேக்ரவுண்டாக அந்த லெமன் எல்லோ பண்ணோன்னா இன்னும் பே இன்னும் லாங் ஷாட்டில் தெரிகிறது போல் ஒரு எஃபெக்ட் தெரியும். ஸோ இப்போ வந்து நம்ம லாங் லைனர் ப்ரஷ் எடுத்துருக்குறோம். ஸோ அங்கங்கே வந்து அந்த செடிகள் தெரியுது இல்லையா, மூங்கில் செடிகள் தெரியுது இல்லையா, அதோட இந்த பாருங்க அந்த தண்டு பகுதி அந்த காம்பு பகுதியெலாம் வந்து இணைச்சிடலாம். ஏன்னா வெறும் லீஃப் வந்து காற்றுல பறக்கிறது போல் தெரியக்கூடாது இல்லையா. ஸோ அதுக்கெல்லாம் வந்து அந்த அதனுடைய தண்டுகளை வந்து நம்ம ட்ரா பண்ணிடலாம். இப்போ பாருங்கள் எல்லாத்துக்கும் அது இணைச்ச உடனே வந்து ரியலாக வந்து மரத்துலேருந்து அந்த இலைகள் தெரிகிறது போல் ஒரு எஃபெக்ட் வந்து நமக்கு தெரிய வருது பாருங்கள். ஸோ இப்போ வந்து ஹைலைட் ஏரியா வந்து பண்ண போகிறோம். ஸோ லாங்காக வந்து அந்த வெளிச்சம் தெரியுது இல்லையா, ஸோ அதெல்லாம் வந்து இலைகளில் வந்து நம்ம ப அந்த வெளிச்சங்கள் வந்து பொருத்தமாக அமையணும் இல்லையா. ஸோ அதை வந்து நம்ம இப்போ பெயிண்ட் பண்ண போகிறோம். ஸோ ஒவ்வொரு மரத்துக்கும் வந்து இங்கே பாருங்கள் அந்த எட்ஜில் வந்து லெமன் எல்லோ கலர் வந்து இப்போ நான் ஆட் பண்ணுறேன். ஸோ லைனர் ப்ரஷ் எடுத்துக்கோங்க, இல்லைன்னா உங்களுக்கு ரவுண்ட் ப்ரஷ் நம்பர் ஒன் இல்லை நம்பர் ஜீரோ அந்த ரேஞ்சுக்கு இருக்கிற ப்ரஷ் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஸோ இந்த மாதிரி வந்து அதனுடைய லைன்ஸ் வந்து நீங்கள் ஆட் பண்ணலாம். பாருங்கள் வெளிச்சமாக தெரிகிறது போல் ஒரு எஃபெக்ட் வந்துருச்சு பாருங்கள். இது போல் வந்து சில இலைகளில் வந்து நம்ம வந்து இப்போ நம்ம போடும்போது ஸோ வெளிச்சங்கள் அந்த லாங்காக தெரிகிற பேக்ரவுண்டில் தெரிகிற வெளிச்சம் வந்து அந்த இலைகளில் விழுற போல் ஒரு எஃபெக்ட் வந்து தெரிய வருது பாருங்கள்.
ஸோ இது மட்டும் இல்லாமல் எல்லா மரத்துக்கும் அதே போல் வந்து அந்த வெளிச்சமாக தெரிகிறது போல் அந்த லைட்ஸ் வந்து நம்ம ஆட் பண்ணுறோம். ரொம்ப பொறுமையாக பண்ணுங்கள். ஸோ இப்போ வந்து நம்ம பாருங்கள், இன்னும் லாங்காக லாங்காக தெரியணுன்ற காரணத்தினால நம்ம ஒயிட் கலர் ஆட் பண்ணுறோம். இந்த ஒயிட் கலர் வந்து ஒவ்வொரு அந்த இலையில இன்னும் பண்ணும்போது இந்த சூரிய ஒளி பட்டு அந்த வெளிச்சம் தெரிகிறது போல் இன்னும் நல்லா வெளிச்சமாக தெரிகிற மாதிரி ஒரு எஃபெக்ட் வந்து தெரிய ஆரம்பிக்குது பாருங்கள். அங்கங்கே வந்து இது வந்து ஒரு ஒரு மரங்களில் அந்த எட்ஜஸில் இந்த ஒயிட் கலர் நம்ம வைக்கும்போது இன்னும் வெளிச்சமாக தெரிகிறது போல் ஒரு எஃபெக்ட் வந்து தெரியுது பாருங்கள். ஸோ இது வந்து ரவுண்ட் ப்ரஷ் நம்பர் த்ரீ. இப்போ வந்து பார்த்திங்கன்னா லைட் க்ரீன் கலர் அங்கங்கே நம்ம வந்து டார்க்காக ஷேட் கொடுத்தோம் இல்லையா, அங்கங்கே இதை பாருங்கள், இது போல் ஒரு ஷேடு வந்து ஒரு டச் வைக்கும்போது உண்மையாலே அந்த மூங்கிலோட அந்த அந்த தோட்டத்தில் இருக்கிற மூங்கில் தோட்டத்தில் இருக்கிற இல்லைன்னா அந்த காடு அந்த காட்டில் இருக்கிறது போல் வந்து ஒரிஜினலான அந்த பெயிண்டிங் எஃபெக்ட் வந்து அந்த கலரோட எஃபெக்ட் வந்து நம்மளுக்கு தெரிய வருது பாருங்கள். ஸோ இலைகள்லேயும் வந்து அந்த லைட் க்ரீன் லைட்டாக நம்ம இதை ஆட் பண்ணியிருக்கிறோம். ஸோ அங்கங்கே சில இலைகளை வந்து நம்ம இப்போ போட்டுட்ருக்கோம். ஸோ எங்கேயாச்சும் உங்களுக்கு சின்ன எரர் இருந்தால் அதை சரி பண்ணிக்கோங்க. அங்கங்கே வந்து சின்ன அந்த கிராஸ் ஏரியா சிலது போடுறோம். இப்போ வந்து நம்ம இதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஸோ இந்த நம்ம மாஸ்கிங் டேப்பு நாலு கார்னர்லேயும் வந்து நம்ம இதை ஒட்டியிருக்கோம் இல்லையா, ஸோ அதை ரிமூவ் பண்ணிவிட்டு பார்க்கலாம் பெயிண்டிங் எப்படி வந்திருக்கு பார்க்கலாம்.
நீங்களும் இந்த வேறு போஸ்ட் கூட நீங்கள் இதில் வரைஞ்சி பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்கும். So acrylic on canvas bamboo painting. So நீங்களும் இதை ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். Thank you so much.